திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல்லறுத்தான் என்றும் தீவரன் அவன் தாழ் தொழுவாம் என்றும் தீவர போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எல்லா நலங்களும் பெறும் வகையிலே பேரூராதீனம் பன்னிரு திருமுறை முற்றோதல் குழுவின் மூலமாக இருபத்தி நான்காம் சுற்று திருமுறை ஓதுதல் தொடங்கப்படுகின்றது. சிற்றம்பலம் தோடுடைய செவியன் விடையேறியோர் வெண்மதி சூடி காடுடைய சுடலை கொடி பூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாற்பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய விம்மானிவனன்றே. முற்றலாமை இளநாகமோடே நம் முளை கும்பவை பூண்டு வற்றலோடு களனாவளி தெந்தனதுள்ளங்கவர்கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார்கள் கையாள் தொழுதேத்த பெற்றம் மூந்த பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. நீ பரந்த நிமிர் புந்தடை மேலோ நிலாவின் மதிசூடி ஏர் பரந்த இனவெல்வளை சோரையின் உள்ளங்கவர்கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன.
பேர்வரந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதிலெய்தது மன்றி விளங்குதலையோட்டி உள்மகிழ்ந்து வழி தேறிய வந்தனதுள்ளங்கவர்கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மழிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பொறுமை வெண்மை உடையன் தடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உர செய்ய அமர்ந்தனதுள்ளங்கவர்கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததொர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. மறைகலந்த குழிபாடலோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இன பெண்வளை சோரையினுள்ளங்கவர்கள்வன் கரை கலந்த கடியார் ஒளி நீடுயர் சோலை கதிர் சிந்த திரை கலந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. தடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசி சது செய்த உடைமுயங்கு மரகோடிலி தந்தனதுள்ளங்கவர்கள்வன் கடல் முயங்கு காழி களிசூழ் குளிர்கானலம் பொன்னஞ்சிர கண்ணம் பெடைமுயங்கு பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. வியரிடங்கு வரையுந்திய தோள்களை வீரம் விடைவித்த உயரிலங்கையரையன் வழி செற்றனதுள்ளங்கவர்கள்வன் துயரிலங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. தானுதல் செய்திரை காணிய மாலொடு தந்தாமரையானும் நீனுதல் செய்த கொடியன் நிமிர்ந்தானென உள்ளங்கவர்கள்வன் வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த பேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. புத்தரோடு பொறியில் சமணம் புறங்கூற நெறி நில்லாம் ஒத்த சொல்ல உலகம் பலிதேர்ந்தனதுள்ளங்கவர்கள்வன் மத்த யானை மருக புரி பொத்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துண ஞான சம்பந்தனுரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தேர்தல் எனிதாமே. எல்லாம் வல்ல அருதருமன்னை திருநாயுடமனும் பிரமாபுரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.